சீமானையும் ராமதாஸையும் விமர்சிக்கும் வகையில தொடர்ந்து ஒரு விமர்சன பார்வை வச்சிருந்தாரு. பின்னாடி உட்கார்ந்து திருமாவளவன் அவர்கள் அதில் ரசிக்கும்படி இருந்தது.
நான் வந்து என் செவி கெட்டிய வரைக்கும் அல்லது என்ன என்னுடைய அறிவு கெட்டிய வரைக்கும் சொல்றேன், மேபி அவருக்கு இது தெரியாம நடந்திருக்க வாய்ப்பு இருக்கோன்னு ஒரு சந்தேகம் இப்ப எனக்கு எழுது. அவர் மேடையை இப்படிப்பட்ட உதிரிகள் பயன்படுத்துறதை அவர் அனுமதிக்க கூடாது. ஆனா அவர் தெரிஞ்சு அனுமதிக்கிறாரா தெரியாம அனுமதிக்கிறாராங்கிறது நமக்கு தெரியாது. ஒருவேளை தெரிஞ்சு அனுமதிச்சிருந்தாருன்னா இந்த செய்திகள் அவருக்கு தெரியாம இருக்கும், நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம் இல்லையா? அதெல்லாம் தெரிஞ்சுதான் அனுமதிக்கிறாரு, அதையும் தாண்டி தெரிஞ்சுதான் அனுமதிக்கிறாருன்னா அப்ப வேறு ஏதோ உள்நோக்கங்கள் இருக்க வாய்ப்புகள் உண்டுன்னு நம்ம அடுத்த கட்டத்து வரைக்கும் நம்ம நகர வேண்டியது. போனீங்கன்னா ஒண்ணு குடிச்சிட்டு வந்திருக்கணும், இல்லை இதை முடிச்சுட்டு போய் குடிக்கணும், இதுதான் அவங்க வேலையா இருந்திருக்கும்.
ஓகே. ம்.
இல்லை படிச்சுட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறீங்க, இல்லை முடிச்சுட்டு போய் படிப்பான்னு நினைப்பீங்களா? என்னைக்குமே நாம் தமிழர் கட்சியின் மேடையில பெருசா விசிகாவின் தலைவர் அவர்களை பற்றி எங்கேயும் பெருசா அவதூறா ரொம்ப மோசமான மொழியில பேசுனதே கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
I think so எதுக்குமே கண்ணில் பட்டதே கிடையாது.
இல்ல, ஏர்போர்ட் மூர்த்தியை பேச விட்டு seeman வந்து சிரிச்சு ரசிச்சு அதை கேட்டாரு.
இதே திருமாவளவன்ட்ட நான் ஒரு பேட்டி எடுத்தேன். கள்ளக்குறிச்சிக்கு நான் அண்ணன் திருமாவை சந்தித்து நேரடியாக கேட்டேன், இந்த மாதிரி சொல்றாங்களே என்ன தூய்மை பணியாளர்கள் மது குடிக்கணும்னு சொல்றாங்க, அது அற்ப புத்தி உள்ள தற்குறிகள் தான் அப்படி பேசுவாங்க, அறிவு இருக்கிறவன் அப்படி பேச மாட்டான், அவங்க அள்ளணும்னா அவங்க குடிக்கணும்னா அதுக்காக மது இருக்கணுமா அப்படின்னு கேட்டவர் தான் அண்ணன் திருமா. ஆனால் அவங்கெல்லாம் குடிக்கணும், அதனால குடியை ஒழிக்க கூடாதுன்னு பேசின ஒரு தற்குறி, அவங்க வார்த்தையில சொல்லணும்னா எப்படி நீங்க மேடையில ஏத்தி அழகு பாக்குறீங்க?
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கேன் சார். சார், உதயநிதி அவர்கள் வந்து அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நிதி வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு ஏழாவது முறையும் இந்த மாணவர்களுடைய ஒத்துழைப்பின் பேரில் நம்ம ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லியிருக்காரு.
மகிழ்ச்சி.
அதே நேரத்தில் இபிஎஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, நம்ம ஆட்சி அமையும் பொழுது இடி சார்ந்த விவகாரங்களில் இருக்கக்கூடிய அமைச்சர்களை விசாரித்து ஐந்தாண்டு கால ஊழலை வந்து நம்ம வந்து வெளிப்படுத்தி மக்களுக்கு காட்டுவோம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கள யதார்த்தம் எப்படி இருக்கு சார்?
ரெண்டு பேரும் அவங்களுடைய பரப்புரையை ரொம்ப வேகப்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஆனால் ரொம்ப கொஞ்சம் ஹெட்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவர் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற ஒரு அந்த கான்செப்டுக்குள்ளே தன்னை நுழைச்சிக்கிட்டு I think so இன்னைக்கு நூறாவது தொகுதி நான் கேள்விப்பட்டேன்.
ஓகே.
ஆற்காடு தொட்டாலும் நூறாவது தொகுதி, இருநூத்தி முப்பதாவது நூறாவது தொகுதி தொற்றுகிறாரு அப்படிங்கிறாங்க.
ம்.
ரொம்ப கன்சிஸ்டண்டா ஒரு பரப்புரையை மேற்கொள்றாரு, தினசரி பரப்புரையை மேற்கொள்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இவங்க ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒரு பேர் வச்சிருந்தாலுமே கூட அதை கருத்தியல் அளவில் பரப்புறாங்களே தவிர பரப்புரை அளவில் அவங்க இன்னும் பரப்ப துவங்கலை.
ஓகே.
அப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்ற மாதிரி அவருடைய எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் வந்து அவங்கள பத்தி பேசுறது அந்த விவகாரத்தை துவங்கி இருக்கிறாங்க. இருந்தாலும் இது இப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இவங்களுடைய கூட்டணி வலிமை தான்.
ஓகே.
எனவே அதிமுக, காங்கிரஸ், விசிக, இடதுசாரிகள், மதிமுக இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த இந்த கூட்டணி வலிமையின் காரணமாக அதீத பரப்புரை நமக்கு தேவையில்லை, அவர் என்ன பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இவங்க நினைக்கிறாங்க. பட் அரசு எதுனா நடக்கலாம் இல்லையா?
ம்.
அதனால் ரெண்டு பேரோட பரப்புரை அப்படிங்கிறது ஒரு தீவிரமாக தான் இருக்குது.
ம்.
இதன் பிறகு இன்னும் அதிகமாக நாம் தமிழர் கட்சி அவங்க தொடர்ச்சியாக வந்து பரப்புரை மேற்கொண்டு விட்டுருக்குறாங்க. கொள்கை ரீதியாக, கோட்பாடு ரீதியாக பேசுகிறாங்க. இன்னும் சில நாட்கள் திரு விஜய் அவர்கள் ஒரு மாநாடு போட போறாருன்னு அறிவிச்சிருக்கிறாரு, மாநாடு நடத்த போறாரு.
ஆமா. ம்.
எனவே இதன் பிறகுதான் இன்னும் சூடு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
களம் இன்னும் சூடு பிடிக்க துவங்கலாம்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் சூடு பிடிக்கும்.
ஓ.
ஏன்னா ஒரு நாலு முனை போட்டியில நாலு பேர் என்ன பேசுறாங்கன்னு நம்ம கேட்கணும்.
ம்.
இப்போ ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் தீவிரமா இன்னும் பேசலை. ஏன்னா மக்கள் பிரச்சனை நாட்கள் அதிகமாயிட்டே இருக்குது.
ம்.
தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்றாங்க, ஆசிரியர்கள் போராட்டம் பண்றாங்க, மாணவர்கள் போராட்டம் பண்றாங்க, அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்றாங்க. அப்போ அந்த பிரச்சனை அதிகமாகிட்டே இருக்கும்போது இது பெருசாக எடுபடுமான்னு தெரியல. ஆனால் களத்துல திமுகவும் அதிமுகவும் ரெண்டு பேரும் இரு இருபெரும் திராவிட கட்சிகளும் தங்களால் தங்களிடம் இருக்கக்கூடிய பண வலிமை, படை வலிமையை பயன்படுத்தி பிரச்சாரத்தை துவங்கி இருக்கிறாங்க.
ஓகே.
இன்னும் சூடு பிடிக்க துவங்க தான் நான் சொல்லுவேன் நான்.
ஓகே சார், நீங்களே சொன்னீங்க நூறாவது தொகுதியா வந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொட்டிருக்காருன்னு சொல்றீங்க. எடப்பாடி பழனிசாமி போகும் இடமெல்லாம் கூட்டம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அவர் பக்கம் இந்த களம் கொஞ்சம் கொஞ்சமா நகருதான்ற ஒரு கேள்வியும் எழுது.
இல்லை, அது வந்து நகருதா நகருமா அப்படிங்கிறது நம்ம வந்து பொறுமையாக தான் பொறுத்திருந்து பார்க்க. நூறாவது தொகுதி தான் இது.
ஓகே.
ஆனால் அவருடைய கன்சிஸ்டன்சி வந்து நம்மளை கொஞ்சம் திரும்பி பார்க்க வைக்கிறது.
ஓகே.
தொடர்ச்சியாக போறாரு அப்படின்னு. இன்னொன்று, பெருசாக எந்த இடத்துலையுமே பாஜகவை ரொம்ப முன்னிலைப்படுத்தாம அதிமுகவை மட்டும் முன்னிலைப்படுத்துறாரு.
தற்போதைய சூழல்ல.
ஆமா, அதே சமயம் திமுக மீதான வாக்குறுதிகள் அவங்க கொடுத்ததால நிறைவேற்றாம இருக்கிறாங்க.
ம். ம்.
திமுக ஆட்சியினுடைய பிழைகள் என்ன அப்படிங்கிறத ரொம்ப வலியுறுத்தி அழுத்தமா பேசுறாரு.
ம். ம்.
அப்ப அது எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த நுணுக்கம் புரிகிறது. பாஜகவை அலையன்ஸ்ல வச்சிருந்தாலுமே கூட அதிகமா முன்னிலைப்படுத்திக்காம இருக்கிறது. அங்கங்க பாஜக ஓவா ஒவ்வாமையை காமிக்கிறாரு.
ம்.
இன்னைக்கு சிபி ராதாகிருஷ்ணன் நம்மெல்லாம் ஆதரிக்கணும்னு ஒரு சொன்னாலுமே கூட அதுக்கு வேற வழி கிடையாது, ஆதரிச்சு தான் ஆகணும் அவங்க.
ம்.
தமிழ்நாட்டு அளவுல, கள அளவுல, பரப்புரை களங்கள்ல அதிமுகவை முன்னிலைப்படுத்துகிறார், திமுக விமர்சிக்கிறார். அதே சமயம் இன்னொரு நல்ல ஒரு விஷயத்த பண்றாரு. என்ன பண்றாரு அப்படின்னா, ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போதும் செக்டார் செக்டாரா மீட் பண்றாருங்க.
ம்.
நான் அந்த வீடியோக்கள் நானும் பார்த்தேன். விவசாயிகள் இருக்காங்களா, அவங்கள மீட் பண்றாரு.
ம்.
எம்எஸ்எம்இ செக்டாரா மீட் பண்றாரு. அப்புறம் கைவினை பொருட்கள் செய்கிறீங்களா, உங்களை மீட் பண்றாரு. அப்புறம் வேற தொழில் செய்கிறவங்க, இப்போ மகளிர் சுதை சுய உதவி குழுக்கள் இப்படின்னு, அப்புறம் மீனவர்கள், அப் இந்த மாதிரி நெசவாளர் பெருங்குடி மக்கள், இப்படி செக்டார் செக்டாராக மீட் பண்ணக்கூடிய விவகாரம் வந்து அவர் கை கொடுக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
ஏன்னா அவரே ஒரு பாட்டாளி கீழேருந்து வந்தவர் தானே, ஒரு வெள்ளை மண்டி வச்சிருந்த வியாபாரி தான் அவர், அவர் நீங்கள் வந்திருக்கிறாரு.
ஓகே.
ஸோ அது எடப்பாடி பழனிசாமிக்கு கை கொடுக்க வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
அது என்னன்னா இன்னுமே கொஞ்சம் இந்த அலைன்ஸ் ஸ்ட்ராங் ஆகணும் சார். நம்ம என்னதான் பேசினாலுமே கூட கூட்டணிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
பாஜகவோடு வைத்திருக்கக்கூடிய கூட்டணி கூட ஏன் இன்னைக்கு அவ்வளவு பெருசா ஒரு பிஜேபியோட அப்படியே போயிட்டாருன்ற அளவுக்கு பேசுனது ஏன் எடுபடாம போயிருக்குதுன்னா, இன்னைக்கு சொல்ல எடுபடாம போயிருக்குது. ஏன் எடுபடாம போயிருக்குதுன்னா, இங்க இருக்கிற ஆன்டி இன்கம்பன்ஸ் அதை போய் ஈக்குவலைஸ் பண்ணுது.
ம்.
இங்க இருக்கிற அரசுக்கு எதிரான மனநிலை அப்படிங்கிறது பாஜகவுக்கு எதிரான மனநிலையை விட அதிகமாயிட்டே போகுது.
ஓகே.
அப்ப அது என்ன ஆகும்னா இதை டைலூட் பண்ணி இதை அப்பர் பண்ணிடுது.
ம்.
அப்ப அதை வந்து அதிமுகவின் போச்சு எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்தணும்னு நினைக்கிறாரு, அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு.
ஓகே. ஓகே.
இருந்தாலும் பாமக அல்லது தேமுதிக அல்லது மற்ற கட்சிகளால் இவர் எப்படி அரவணைக்க போறாரு, இவங்க அங்க வருவாங்களா மாட்டாங்களா இப்படிங்கிறதெல்லாம் பொறுத்தும் கூட இந்த சூழல் அப்படிங்கிறது மாறலாம்.
ம். புரியுது. ஆனா பாமகவினுடைய தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி அவர்கள் சொல்றாரு, திமுகவை ஒழிப்பதே நம்முடைய கடமை, திமுகவை ஒழிப்பதே வேண்டும்.
அன்புமணி கிட்டதாங்க நூறு சதவீதம் கட்சி இருக்குங்க. நான் அதை ஓப்பனா நம்ம பேசுவோம்.
ஓகே. ம்.
டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கிட்ட தான் கட்சி இருக்குது, நிர்வாகிகள் இருக்காங்க, பொதுக்குழு கூடியாச்சு, அதுக்கு நீதிமன்றம் அனுமதியும் கொடுத்தாச்சு.
ஓகே. ம். ஓகே.
இதன் பிறகு என்ன நடந்தாலும் சரி, அன்புமணி கூட இருக்கிறவங்க தான் கட்சி.
ம்.
அந்த கட்சி என்ன முடிவெடுக்குது? இன்னைக்கு என்டிஏ கூட தான் போக போறாங்க.
ஆமா.
அவங்க நிச்சயமா அங்கதான் போவாங்க, அது உறுதி ஆகிடுச்சு. என்ன ஒண்ணு, அப்பாவை கூட்டிட்டு போறோம்னு நினைக்கிறாரு. அப்படி அப்பா வரலாம் விட்டு தான் அவர் போவார். இதுதான் நடக்க போகுது.
ஓகே.
ஆனா எனக்கு தெரிஞ்சு இவங்களுடைய பிளவு அப்படிங்கிறது தேவையற்ற பிளவு. யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்துருந்தாங்களாமே கூட கட்சி நின்றுருக்கும்.
ஓகே.
ஆனா அந்த கட்சி கேட்ரஸ் ரொம்ப கவனிக்க வேண்டியது என்ன தெரியுமா? அந்த கட்சியின் தொண்டர்கள் வேற எங்கேயுமே போலங்க. அவங்க நாம் தமிழர் கட்சிக்கு போல, அதிமுகவுக்கு போல, திமுகவுக்கு போல, பிஜேபிக்கு போல, பாமகவிலே இருக்கிறான்.
ம்.
அவனுக்கு தேவை என்னன்னா, எனக்கு ஒன்று ஐயா இல்லை சின்ன ஐயா இல்லை பெரிய ஐயா தான், நான் வேற எங்கேயும் போக மாட்டேன்.
ம்.
அப்போ நாளைக்கு ஒரு முடிவெடுத்து வரும்போது இன்னைக்கு வந்து அன்புமணி எடுத்திருக்கக்கூடிய முடிவு தான் அந்த கட்சியினுடைய பிரதானமாக பலன்களாக இருக்கிற ஒரு முடிவு.
ம்.
அப்போ கிட்டத்தட்ட ஆன்டி டிஎம்கேங்கிற தான் அவங்க நிற்கிறாங்க, தெரிஞ்சு போச்சு.
ஆமா.
என்டிஏக்கு தான் வரப்போறாங்கன்னு இப்போதைக்கு ஓரளவு நம்ம உறுதிப்படுத்தி கொள்ளலாம். மேபி ஒரு ஆச்சரியங்கள் நிகழ்ந்தால் அவர் வந்து ஒரு விஜய் கூட போக வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஆனால் அதுக்கு கூட வாய்ப்பு இல்லை.
ஓகே.
ஏன்னா சிபி ராதாகிருஷ்ணன் அவர் ஆதரிச்சிட்டாரு, மிகச்சிறந்த தேர்வுன்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
அப்ப அறிகுறியை கொடுத்துட்டாரு, I am supporting you பிஜேபின்னு சொல்லிட்டாரு.
ஓகே.
ஸோ நிச்சயமா கட்டாயமா எடப்பாடி தலைமையிலான என்டிஏக்கு தான் அன்புமணி வரப்போகிறார்.
ம்.
ஒன்று ராமதாஸ் வர வேண்டும். அப்படி வரலனா ராமதாஸ் தலைமையிலான ஒரு சின்ன ஒரு பாமக வந்து திமுக கூட்டணி கூட போக வாய்ப்பு இருக்குன்னு சில பேர் சொல்றாங்க, யூகத்தின் அடிப்படையில் சொல்றாங்க. நமக்கு அது தெரியாது. அப்படி போனாலும் அது பலன் க பலன் அளிக்காது அப்படிங்கிறது என் கருத்து.
ஓகே. ஓகே. ஆனா இங்க என்னதான் ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் நாளுக்கு நாள் புதிய புதிய திட்டங்களை கொண்டு வந்து மக்களை வந்து குஷிப்படுத்தும் வகையில் திமுக நடந்து கொள்கிறது. அது அவங்களுக்கு வந்து சாதகமான கருத்தா?
இல்லை, அதை நீங்களே சொல்றீங்களே, கொஞ்சம் குஷிப்படுத்துறாங்க மக்களை.
ம். ஓகே.
வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது பசி, உங்களுக்கு பயங்கரமான பசி சார், நீங்க பயங்கரமான பசியில ஒரு ரெண்டு நாள் சாப்பிடல, நீங்க ஒரு குட்டியோண்டு ஆசை சாக்லேட் வாங்கி கொடுத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஓகே. ம்.
இனிப்பா இருக்கும் உங்களுக்கு.
ம்.
ஆனா உங்களுக்கு பசி ஆத்தாது, அது உங்களுக்கு இனிப்பா இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி தான் இன்றைய காலகட்டத்தில் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் திட்டத்தை அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
இன்னும் எட்டு மாசம் தான் இருக்குது. இப்பதான் நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், காக்கும் கரங்கள், இதயம் காப்போம், சிறுநீரகம் காப்போம். இப்பதான் காக்கிறதுக்கு வரீங்க.
நாலரை வருஷமா காத்து இருந்தீங்கன்னா நான் திடகாத்திரமா இருந்திருப்பானே, ஆரோக்கியமா இருந்திருப்பானே, வலிமையா இருந்திருப்பானே.
ம். ம். ஓகே.
நாலரை வருஷமா நான் டீல்ல விட்டீங்க, சோறு தண்ணி கொடுக்கல, பஞ்ச பராரே அலைய விட்டீங்க, காசு இல்லை, ஆயிரம் ரூபாய் போட்டன்றீங்க, அப்படியே டாஸ்மாக்கில் கொண்டு போய் வீட்டில் இருக்கிறவன் குடிச்சு போட்டு இந்த நாட்டையே அழிக்கிறான், வீட்டையே அழிச்சான், பல மக்களோட தாலி அறுத்தது தான் மிச்சம்.
ம். ம். ஓகே.
அப்போ இப்படி நாட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் மகளிருக்கு சுய உதவி, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், இலவச பேருந்து கொடுக்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏமாற்றுத்தனம்ங்கிறது மக்கள் தெரிஞ்சுக்கிட்டான்.
ஓகே.
அப்போ மக்கள் மத்தியில் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும் சார். நான் வந்து திமுகவுன்னு நீங்கள் சொல்கிறேன்னு நினச்சிக்க வேண்டாம்.
ம்.
எந்த கட்சிக்குமே பத்து வருஷம் அதிமுக ஆண்டுச்சு, ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு. அவர் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் படுகொலை மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, நாமளும் ஏற்றுக்க முடியும். எப்படி ஏற்றுக்க முடியும்?
ம்.
தூத்துக்குடி ஸ்டெர்லைட் படுகொலையாக இருக்கட்டும், மற்ற விவகாரங்களாக இருக்கட்டும், அவர் வந்து கையெழுத்து போட்டதாக இருக்கட்டும், பல ஒன்றிய அரசு திட்டங்களுக்கு மக்கள் ஏற்று நிராகரிச்சாங்க. ஆனாலும் அவர் செய்த நன்மைகள் காரணமாக எழுபத்தஞ்சு இடங்களை வெற்றி பெற வச்சாங்க.
ஓ.
ஜெயலலிதா இல்லாத ஒரு அதிமுக செவன்டி ஃபைவ் சீட்ஸை வின் பண்ணாங்க சார். Because of ஏடிஎம்கேன்னு சிம்பிளா இருக்கட்டும், ஓகே, பட் அதை ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போயிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
நினைச்சு பாருங்க, வேளாண் மண்டலங்களா அறிவிச்சது, ஏழரை பர்சன்ட் உள்ஒதுக்கீடு, குடிமராமத்து பணி, இப்படின்னு பல முக்கியமான விவகாரங்களை தொட்டு பேசினாரு திரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
அப்ப அது அவர் கை கொடுத்துச்சு. அப்ப இந்த முறையும் அப்படி பண்ணுவோன்னு அவர் வாக்குறுதி கொடுக்குறாரு.
ஓகே.
அது ஈடுபடுமான்னு தெரியல. ஆனா மு க ஸ்டாலினுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தான் போட்டிங்கிற ஒரு ஒரு செட், ஒரு கிரவுண்டு இப்போ வந்து கிரியேட் ஆயிருக்கு, ஒரு கிரியேட் ஆயிருக்கு.
ஓகே. ஓகே. திருமாவளவனுடைய பிறந்தநாள் விழாவில் வந்து ஊடகவியலாளர் அரங்கம்னு சொல்லிட்டு ஒரு அரங்கம் ஆரம்பிச்சு அதில் ஒரு நான்கு ஊடகவியலாளர் உட்கார வச்சு
யார் உடவுல உட்காந்தாங்க? அதுல கரண் தப்பர் உட்காந்தாரா?
ஒரு நான்கு பேர் உட்கார்ந்தாங்க. ம்.
யாரு உட்காந்தாங்க? கரண் தப்பர் உட்காந்தாரா? இல்லை வேற யாராவது முக்கியமான இந்தியாவினுடைய போற்ற தகுந்த ஊடகங்கள் உட்காந்தாங்களா?
இல்ல, தமிழ்நாட்டை சார்ந்த
யார் உட்காந்தாங்க?
ஓகே. இல்ல, அவங்க சொல்லக்கூடிய ஊடகவியலாளர் அரங்கம்.
ஓ, அவங்க சொல்லக்கூடிய ஊடகம்னு சொல்லுங்க. நீங்க நீங்க ஊடகவாளர் உட்காந்தாங்கன்னு சொல்லாதீங்க.
ஓகே.
சரி, ஆ
ஓகே. அந்த அரங்கத்துல உட்கார்ந்து ஒரு நான்கு பேர் வந்து சீமானையும் ராமதாஸையும் விமர்சிக்கும் வகையில தொடர்ந்து ஒரு விமர்சன பார்வை வச்சுட்டு இருந்தாரு. பின்னாடி உட்கார்ந்து திருமாவளவன் அவர்கள் அதில் ரசிக்கும்படி இருந்தது. ஒரு தலைவர் இப்படி பண்ணலாமா என்ற கேள்வி சமூக ஊடகங்கள்ல பெருசா பேசப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப கவனமாக தான் நம்ம இந்த விவகாரத்தை பேசணும்.
ஓகே.
ஏன் அப்படின்னா இது டாக்டர் திருமாவளவன் சம்பந்தப்பட்ட விவகாரம்.
ஓகே.
அவர் வந்து ஒரு மதிக்கத்தகுந்த போற்றத்தகுந்த ஒரு தலைவர், அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் கிடையாது.
ம்.
ஏன்னா பட்டியலின மக்களுக்காக தொடர்ச்சியாக போராடியவர், இன்னும் போராடி கொண்டிருப்பவர்.
ம்.
ஒரு கால் நூற்றாண்டுகளுக்கு மேலே ஒரு போராட்ட வாழ்க்கையில் இருந்து அவர்களுக்காகவே ரத்தத்தை சிந்தி, வேர்வையை சிந்தி, களங்களில் போராட்டங்கள் நடத்தி இன்னைக்கு அந்த மக்கள் ஓரளவு விழிப்புணர்வு பெற்றுக்கிறாங்கன்னா அதில் அண்ணன் திருமாவின் பங்கு இருக்கு இருக்கு இருக்கு.
ம். ஓகே.
இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசக்கூடிய அண்ணன் seeman அவர்கள் கூட அவருடைய பட்டறையில தான் நான் வந்தேன்றதை அவரே பல பதிவு பண்ணிக்கிறாரு. நாம பதிவு பண்ண தேவை, நம்ம யாருக்கும் இங்கே சப்போர்ட்டும் பண்ணல, அப்போஸும் பண்ணல, நம்ம இருக்கிறத இருக்கிற மாதிரி பேசுவோம்.
ம். ம். ஓகே.
அப்போ அப்படியான ஒரு தலைவர் அவர். அவருக்கு எதிர்கட்சியில் இருக்கிறவங்களையோ இல்லை மற்றவர்களையோ எப்படி அணுகணும்னு தெரியும்.
ம்.
நான் வந்து என் செவி கெட்டிய வரைக்கும் அல்லது என்ன என்னுடைய அறிவு கெட்டிய வரைக்கும் சொல்றேன், மேபி அவருக்கு இது தெரியாம நடந்திருக்க வாய்ப்பு இருக்கோன்னு ஒரு சந்தேகம் இப்ப எனக்கு எழுது.
ஓகே.
நீங்க கேட்கலாம், என்ன சார் அவருடைய நிகழ்ச்சி, அவருடைய மேடை, அவருக்கு தெரியாமல அமர வச்சிருவாங்கன்னு. ஒரு சில கட்சிகள்ல நீ உட்காரணும், நான் பாத்துக்கிறேன், உனக்கு தெரியாதுனே உனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சில ஆட்கள் இருப்பாங்க.
ம். ஓகே.
அதெல்லாம் பண்ணாதையான்னு கூட சொல்லுவார். நீ உட்காரணும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு உட்கார வச்சாங்களான்னு தெரியல இந்த நாலு பேரையும்.
ம். ஓகே.
நீங்க சொல்ற மாதிரி அதுல ஒரு பெரிய நகை முரணே இருக்குது.
ம். ம்.
என்ன நகை முரண் அப்படின்னா, அந்த நாலு பேர்ல ஒரு நாலு பேருமே கிட்டத்தட்ட, அதுல ஒரு சிலர் ஓகே, ஒருவர் கூட ஓகே, மற்ற எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஆபாச யூடியூபர்ஸ். ஆபாச யூடியூபர்ஸ் நீங்க சொல்லணும். ஊடகங்களோட வார்த்தையை பயன்படுத்தாதீங்க, முடிஞ்சா அதுல பீப் போட்டுருங்க.
ஓகே. சரி.
அப்ப அவர் என்ன பண்றாரு, எடுத்த உடனே என்னமோ ஒரு வார்த்தை பாட்டில் பாட்டில்னு ஏதோ சொல்றாரு. மது பாட்டில் தான் அவர் குறிப்பிடுறாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்ப ஏன் எடுத்த உடனே ஒரு பாட்டில்னு சொல்றாருன்னு நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அவர் குடிகாரர்.
ஓ.
அடிப்படையில ஒரு குடிக்கிறது தனி மனித உரிமையில ரெண்டாவது அதெல்லாம் விட்டுருங்க.
ம். ம்.
ஆனா இந்த விசிகா கட்சி மேடைக்குன்னு ஒரு ஒரு அங்கீகாரம் இருக்குது, அதற்குன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, பொருள் இருக்குது.
ம்.
ஏன் நான் சொல்றேன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகள்ல மது மற்றும் போதை ஒழிப்புக்கு எதிராக மிகப்பெரிய மாநாட்டை ஆர்கனைஸ் பண்ண கட்சி.
ம்.
அந்த கட்சியின் மேடையில உட்கார்ந்துகிட்டு இருக்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆபாச யூடியூபர். மது மற்றும் போதையெல்லாம் ஒழிக்க முடியாது, மலம் அள்ளுபவர்களும் தூய்மை பணியாளர்களும் மதுவை குடிக்கணும், மதுவை குடிச்சாதான் வேலை நடக்கும், அதெல்லாம் ஒழிக்க முடியாதுங்க அப்படின்னு பேசினா ஒரு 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 உதிரின்னு சொல்லலாம். நீங்க ஒரு அறிவிலி அவர், ஒரு உதிரி அவர். அவர் அவர் ஒரு கருத்தியலாலோ அவருடைய புத்தக வாசிப்பாளரோ எதுவுமே கிடையாது.
ம்.
அவர் யூடியூப்ல உட்கார வைத்து இரட்டை அர்த்த மொழிகள்ல ஆபாச மொழிகள்ல பேசுறது ரொம்ப எளிமையா வரும்.
ம்.
கெட்ட வார்த்தை பேசுறது எளிமையா கடினமா?
ரொம்ப எளிமை தான்.
கடினம். சார் ரொம்ப எளிமை. நல்ல இலக்கியம் படிக்கிறது கடினமா எளிமையா? ரொம்ப கடினம்.
ரொம்ப கடினம். ம்.
ஆபாசமா நடந்துக்கிறது, ஆபாசமா உடல் மொழிகளை வெளிப்படுத்துறது எளிமையா கடினமா? எளிமை.
ம்.
நேர்த்தியா ஒழுக்கமா நேர்மையா வாழ்றது கடினம். அப்ப இதெல்லாம் எது எளிமையான விஷயமோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பா செய்யக்கூடிய ஆபாச யூடியூபர்ஸ்.
ம். ஓகே.
அப்ப அவங்கள வச்சுதான் நீங்க இந்த எளிமையான விஷயத்த பண்ண முடியும்.
ம்.
ஏன்னா ஒருத்தர் அட்டாக், ஒரு கட்சியின் தலைவரை வந்து நீங்க வந்து ரொம்ப ஈஸியா பேச முடியுதுன்னா எதிர்வினை அங்கிருந்து திருப்பி வரும்.
ம்.
இப்ப எதிர்வினை வந்துருச்சா?
ம்.
இப்ப துரைமுருகன் அவர்கள் பேசுறாருன்னு இப்போ அவர் மேல வழக்கு திறந்துருக்கிறாங்க. இப்ப நாம என்ன சொல்றோம்னா, ஆரம்ப புள்ளி யாருன்னு நம்ம பார்ப்போம். அப்ப இவங்க மேடையில உட்கார்ந்துகிட்டு நாம் தமிழர் கட்சியை பத்தியோ தலைவரை பத்தியோ ரொம்ப ஆபாசமா வந்து பேசுறாங்க. நாம இப்ப அவங்கள பத்தி ஏன் சொல்றோம்னா, இந்த ஆபாசவாதிகளுக்கு எப்படி இடம் கொடுக்கிறது விசிகா மேடை? விசிகாங்கிற ஒரு மாநில கட்சிங்க, அது எவ்வளவு பெரிய கட்சி.
ம். ம்.
அந்த கட்சியுடைய மேடையில இவ்வளவு ஆபாசமான மொழிகளை பேசக்கூடிய நபர்களுக்கு எப்படி இடம் கிடைச்சது? வெறும் பெரியாரு, அண்ணா, மார்க்ஸ்னு பேரை போட நீங்க நம்பிடுவீங்களா?
ம்.
எப்படி நம்ப முடியும் நீங்க? இதே திருமாவளவன்ட்ட நான் ஒரு பேட்டி எடுத்தேன். கள்ளக்குறிச்சிக்கு நான் அண்ணன் திருமாவை சந்தித்து நான் நேரடியாக கேட்டேன், இந்த மாதிரி சொல்றாங்களேன்னு.
ம்.
புதுமை பெண்கள் மது குடிக்கணும்னு சொன்னா அது அற்ப புத்தி உள்ள தற்குறிகள் தான் அப்படி பேசுவாங்க.
ம்.
அறிவு இருக்கிறவன் அப்படி பேச மாட்டான். அவங்க அள்ளணும்னா அவங்க குடிக்கணும்னா அதுக்காக மது இருக்கணுமா அப்படின்னு கேட்டவர் தான் அண்ணன் திருமா, அப்படின்னு கேட்டவர் தான் அண்ணன் வன்னியரசு. ஆனால் அவங்கெல்லாம் குடிக்கணும், அதனால குடியை ஒழிக்க கூடாதுன்னு பேசின ஒரு தற்குறி, அவங்க வார்த்தையில சொல்லணும்னா எப்படி நீங்க மேடையில ஏத்தி அழகு பாக்குறீங்க?
ம்.
அப்ப என்னன்னா இதுல அண்ணன் திருமாவை தாண்டி முடிவெடுக்கக்கூடிய கரங்கள் யாரோ இருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது.
ம். இல்ல, உங்க சந்தேகம் சரியானதா இருக்கலாம். ஆனா வந்து திருமாவளவன் அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கான ஒரு பத்திரிகையில இந்த நான்கு பேரோட படமும் இருந்தது. இந்த நான்கு பேர் ஊடகவியலாளர்கள், இவர்கள் வந்து திருமாவளவனை வாழ்த்தி பேசுவார்கள்ன்ற அந்த அரங்கத்துடைய அந்த செட்டப்பும் அங்க இருந்தது.
இல்ல அது வந்துங்க இது வந்து இப்போ ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருக்கிறாரு.
ஓகே.
இன்னொன்னு இன்னைக்கு காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கருத்தியலா பேசுறதுக்கு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாளர்களுக்கே கிடையாது.
ஓகே.
திமுக கருத்தியலா பேசக்கூட ஒரு அஞ்சு பேர் நீங்க விரல் விட்டு எண்ணிடலாம்.
ம்.
அப்ப இல்லாத போது பொது ஊடகங்கள்ல பேசக்கூடியவங்களை அல்லது இந்த மாதிரி ரொம்ப எளிமையான வேலைகளை ஆபாசமா பேசுறது, அவதூறா பேசுறது, கீழ்த்தரமா பேசுறது, அசிங்கமான வார்த்தைகளை பேசுறது, இப்படி பண்றவங்கள ஒரு பார்வையாளர்கள் பார்ப்பான்.
ம்.
இப்ப நீங்க பார்த்திருக்கீங்களா இல்லையா? அதாவது கருத்து இல்லாதவன், அதுல வந்து எந்த விதமான தெளிவும் இல்லாதவன், அரைகுறையான புத்தியோட சில மலினமான வேலைகளை பார்ப்பான். அவனுக்கு பார்வைகள் ரொம்ப அதிகமா இருக்கும்.
ம்.
கவனிச்சிருக்கீங்களா நீங்க?
ம்.
ரொம்ப அதிகமா இருக்கும்.
ம்.
அது சரியாயிருமா? அது சரி கிடையாது.
புரியுது.
ஆயிரம் இருந்தாலும் மஞ்ச பத்திரிக்கை மஞ்ச பத்திரிக்கை தான், முரசொலி முரசொலி தான்.
ம். சரி.
முரசொலிக்குன்னு ஒரு தரம் இருக்குன்னு அவங்க சொல்றாங்களா, அவங்க வாசலே வைப்போம். ஒரு மஞ்ச பத்திரிக்கைக்கு ஒரு தரம் இருக்குது, முரசொலிக்கு ஒரு தரம் இருக்குதுன்னா அதே மாதிரிதான் இதுவும்.
ம்.
அப்ப அப்படி இருக்கிறவங்கள பாக்குறாங்க, அப்படி அவங்கள பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஸோ அதனால அவங்க கட்சி பயன்படுத்துது. நம்ம அது வந்து ஏன் பயன்படுத்துறாங்க, எப்படி பயன்படுத்துறாங்கன்றத தாண்டி அவங்களுக்கே களங்கம்ங்கிறத நம்ம சொல்லணும்ன்ற.
ஓகே.
இது வந்து இதனால இப்போ நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள், ஐயோ நான் ரொம்ப அதை பார்த்து ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டேன்ப்பா நினைப்பாரு நினைக்கிறேன். அவர் பார்த்துருக்கவே மாட்டாரு.
ம். ஆ, கண்டிப்பா.
அவருக்கு வேற வேலை இருக்கும், அந்த வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்பாரு.
ம்.
இதை பார்த்துருக்க கூட மாட்டார் அவரு. அப்படி யாருப்பா பேசுனாங்கன்னு கேட்பாரு.
ம்.
இன்னொன்னு, என்னைக்குமே நாம் தமிழர் கட்சியின் மேடையில பெருசா ஆஹ் விசிகாவின் தலைவர் அவர்களை பற்றி எங்கேயும் பெருசா அவதூறா ரொம்ப மோசமான மொழியில பேசுனதே கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
I think so இருக்கும் கண்ணில் பட்டதே கிடையாது.
இல்ல, ஏர்போர்ட் மூர்த்தியை பேச விட்டு seeman வந்து சிரிச்சு ரசிச்சு அதை கேட்டாரு அப்படின்ற ஒரு ஒரு விமர்சனம் இருக்கு.
ம் அதான் நானுமே அதை நானுமே அதை ஏற்கலைங்க.
ஓகே.
அதாவது இது வரைக்கும் தமிழ் சமூகத்துல ஒரு தமிழ் தேசிய அரசியலை பேசுறவங்க அவங்களுக்குள்ள இருக்கிற முரண்பாடுகளை களையதான் முற்படணுமே தவிர முரண்பாடுகளை கூட்ட முற்படவே கூடாது.
ம்.
அப்படி இருந்தா அதுவும் நான் அதை நான் ஏற்காத கருத்தை நான் ஓப்பனாவே சொல்றேன்.
ஓகே. ஓகே.
அப்ப இந்த இடத்துல இப்படி அவங்க பண்றாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒரு அந்த விசிகா மேடைக்கு அவர்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு இழுக்கு அப்படிதான் நான் பார்க்கிறேன் இதை.
ஓகே.
நான் வந்து மற்ற யாருக்குமே இழுக்கு கிடையாது, அவர்களாகவே அவர்களுக்கு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு இழுக்காக தான் பார்க்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா உங்களுடைய கூட்டத்தை உங்க மாநாட்டை விமர்சனம் பண்ணவங்க, உங்க மாநாட்டை கேலி பண்ணவங்க, மது குடிக்கிறோம், மது எப்படிங்க குடிக்காம இருக்க முடியும்?
ம்.
மலம் அள்ளுறவன் குடிக்க வேணாவா? துப்புரவு ஊழியர் குடிக்க வேணாவான்னு மதுவுக்கு ஆதரவாக பேசிய போதை ஆசாமிகள்.
ம்.
அவங்கள கூட்டிட்டு வச்சு நீங்க போனீங்கன்னா ஒண்ணு குடிச்சிட்டு வந்திருக்கணும், இல்லை இதை முடிச்சுட்டு போய் குடிக்கணும்.
ஓகே.
இதுதான் அவங்க வேலையா இருந்திருக்கும்.
ம்.
இல்லை படிச்சுட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறீங்க, இல்லை முடிச்சுட்டு போய் படிப்பான்னு நினைப்பீங்களா? ஒண்ணு குடிச்சிட்டு வந்திருப்பான், இல்லை முடிச்சுட்டு போய் குடிப்பான். இதான் அவன் வேலையா இருந்திருக்கும். அப்படிதான் நீங்க அதை வந்து பார்க்க முடியும்.
ஓகே.
ஆனா இதெல்லாம் புறந்தள்ள வேண்டிய விவகாரங்கள்.
ம்.
அண்ணன் திருமா அவர்களுக்கு அவர்கள் மேல வந்து ஒரு பெரிய மரியாதை எல்லாருக்குமே உண்டு.
ஓகே.
தமிழ்நாட்டுல, இந்திய அளவுலையும் சரி, எல்லாருக்கும் ஒரு பெரிய மரியாதை உண்டு. நான் அவர் வந்து அந்த அளவுக்கு உழைச்சவர், ஒரு உழைப்பாளி.
ம்.
அவர் மேடையை இப்படிப்பட்ட உதிரிகள் பயன்படுத்துறதை அவர் அனுமதிக்க கூடாது.
ஓகே.
ஆனா அவர் தெரிஞ்சு அனுமதிக்கிறாரா தெரியாம அனுமதிக்கிறாராங்கிறது நமக்கு தெரியாது.
ஓகே.
ஒருவேளை தெரிஞ்சு அனுமதிச்சிருந்தாருன்னா இந்த செய்திகள் அவருக்கு தெரியாம இருக்கும், நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம். இல்லையா அதெல்லாம் தெரிஞ்சுதான் அனுமதிக்கிறாரு, அதையும் தாண்டி தெரிஞ்சுதான் அனுமதிக்கிறாருன்னா அப்போ வேறு ஏதோ உள்நோக்கங்கள் இருக்க வாய்ப்புகள் உண்டுன்னு நம்ம அடுத்த கட்டத்து வரைக்கும் நம்ம நகர வேண்டியது இருக்கு.
ஓகே.
இப்போ வேற ஏதோ உள்நோக்கம் இருக்கு, அப்படிதான் நகரணும்.
புரியுது.